ஆனா சார், இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது வந்து இந்த ஐவர் குழுவினுடைய தலைமையாக தமிழ்நாடு பொறுப்பாளர் திரு கிறிஸ் ஜோர்டன்கர் அவர்கள் இருக்காரு. குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் காங்கிரஸ் கட்சி நூத்தி பதினேழு தொகுதிகளில் வந்து போட்டியிடணும் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. சோ அவர் தலைமையில இந்த ஒரு குழு அமைச்சதன் மூலமாக என்ன செய்தி வந்து காங்கிரஸ் வந்து சொல்ல விரும்புது இந்த இடத்துல?
இல்ல இல்ல காங்கிரஸ் அது மாதிரிலாம் அதாவது நைன்டீன் எயிட்டில காங்கிரஸும் திமுகவும் பாதி பாதி தொகுதிகள் போட்டி போட்டாங்க. இப்ப எப்படி ஜேடியுவும் பிஜேபியும் போட்டி போட்டாங்களோ பீகார்ல, அந்த மாதிரி ஒரு போட்டி போட்டாங்க அந்த காலகட்டத்துல. அது ரெண்டு பேரும் அந்த தோத்து போனாங்கன்றதை வச்சுக்கோங்க, எம்ஜிஆர் தான் ஜெயிச்சார் வச்சுக்கோங்க. ஸோ ஆனா வந்து அது அந்த எயிட்டி காலகட்டம். அது இப்போ வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த காங்கிரஸுக்கும் இந்த காலகட்டத்தில் இருந்த காங்கிரஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் இப்போ காங்கிரஸுடைய ஓட் பேங்க் என்ன அஞ்சு பர்சன்ட் இருக்கும். ஆனா அதுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, அது இருக்கிற அணி மைனாரிட்டிகள் ஓட்டு போடுற ஒரு அணியா இருக்குன்றது முக்கியம். ரெண்டாவது, காங்கிரஸ் வந்து அது வந்து அதிகமான சீட்டு கேட்கறதுல ஒன்றும் கேட்பாங்க, இவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை வச்சுக்கோங்க. நூத்தி பதினேழு, நூத்தி ஒண்ணு, நூத்தி நூத்தி பதினேழோ அதுக்கான சான்ஸே கிடையாது ஆக்சுவலா. அதை பத்தி திங்க் பண்ணவே முடியாது காங்கிரஸ், அதை பத்தி திங்க் பண்ணவே முடியாது. அதிகபட்சம் ஒரு முப்பது சீட் கேட்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் தோத்த பிறகு திமுக ஆதரவாளர்கள் வந்து சமூக வலைத்தளத்துல காங்கிரஸை என்ன மாதிரி கிண்டல் பண்ணாங்கன்னு நீங்க பார்க்கலாம். நீங்க நிறைய கிண்டல்லாம் பண்ணாங்க. ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் போன்றவர்கள் பெரிய லெவல்ல இருக்கிற தலைவர்கள் யாரும் காங்கிரஸ் எதுவுமே சொல்லவே இல்லை. ஏன்னா ஸ்டாலின் வந்து காங்கிரஸை அரவணைத்து கொண்டு போகத்தான் விரும்புகிறார். அவர் ராகுலோட நல்ல ஒரு ரேப்போ வச்சிருக்காரு. காங்கிரஸை வந்து அவர் இன்சல்ட் பண்ண விரும்பல, காங்கிரஸை வந்து அரவணைச்சிட்டு தான் போக விரும்புகிறார். அதனால அவர் தரப்புல இருந்து எந்த விதமான காங்கிரஸோட உறவோட எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கிறார் அவர் ஆக்சுவலா.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.